இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளினுடைய நற்செய்தியை நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எதற்கு வந்தார் என்பதை மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றார். எல்லோருக்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், நன்மையை எல்லாருக்கும் பயிற்றுவித்து நன்மையோடு அவர்கள் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை அவர் தெளிவாக நினைத்திருந்தார். அதை சுட்டியும் காட்டுகிறார். இன்று அதை மிக அற்புதமாக தன்னுடைய வாழ்வில் எடுத்து காட்டுகிறார். அதனால்தான் இன்றைய நற்செய்தி நாம் பார்த்தோம் என்றால், தாம் போகவிருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போக இருந்த ஊர்களுக்கு முன்பாகவே இந்த சீடர்களை அனுப்புகிறார். தனது எழுபத்தி ரெண்டு சீடர்களையும் இருவர் இருவராக சென்று அவர்கள் மிக அற்புதமாக ஒரு சில காரணிகளை கொடுத்து அவர் நற்செய்தியை நீங்கள் போதியுங்கள் என்று அனுப்புகிறார். அப்ப இந்த நற்செய்தியை போதிக்கும் பொழுது இந்த சீடர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? நீங்கள் போகும்பொழுது எதையும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டாம், நீங்கள் போனால் போதும், என்னுடைய நாமத்தினால் போகிறீர்கள், யாரையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரிந்திருக்கிறது, இந்த உலக வாழ்வில் நாம் அமைதியின்றி இருக்கிறோம். மிக அற்புதமாக புனித அகுஸ்தினார் சொல்வார், my soul is restless until it rest in you O Lord. அப்படி என்றால் என் உள்ளம் கலங்கி போயிருக்கிறது, என்னுடைய ஆன்மா அமைதியற்றிருக்கிறது, அது எப்பொழுது உம்மில் உய்விக்கிறதோ, உம்மோடு கலக்கிறதோ அப்பொழுதுதான் அது அமைதி பெறுகிறது. பல நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் நாம் இதை பார்க்கிறோம். எவ்வாறு இந்த சீடர்கள் சென்ற இடங்கள்லாம் சென்று போய் அமைதி உண்டாக என்று சொன்னோம். அதே அமைதி நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதை பெறுகிற உள்ள மனநிலையோடு நாம் இருக்கிறோமா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் சீடர்களிடம், நீங்கள் செல்லுங்கள், இறைவார்த்தை போதியுங்கள், அமைதி உண்டாக. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். மிக அற்புதமாக நாம் ஒரு சில புத்தகங்கள் கூட நாம் படித்திருக்கிறோம். இந்த தண்ணீர், இந்த குளத்தில் இருக்கிற தண்ணீர் கலங்கிய நிலையில் இருக்கும் பொழுது எதுவும் நமக்கு தெரிவதில்லை. அது அமைதியோடு இருக்கும் பொழுது, எந்த கலக்கமும் இல்லாமல் தண்ணி இருக்கும் பொழுது நம்மால் அனைத்தையும் பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம், ஆண்டவர் நமக்கு அமைதியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சீடர்களை அனுப்பி பல வழிகளில் நம்மோடு இருப்பவர்கள், ஆலயங்களில் குருக்கள், அருட்சகோதரிகள், இறைவார்த்தை போதிக்கிறவர்கள் வழியாக ஆண்டவர் நமக்கு இன்றைய நாளில் அமைதியை வழங்குபவராக இருக்கிறார். இந்த அமைதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உள்ளம் படைத்தவர்களாக நாம் இருக்கிறோம். கலங்கிய உள்ளத்தோடு இருக்கிறோம். பல நேரங்களில் எனக்கு இது இல்லை அது இல்லை என்று நாம் ஒரு பதற்றமான நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் ஆண்டவரை விசுவசிப்போம். ஆண்டவரே, நீர் எனக்கு அனைத்தையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். எவ்வாறு சீடர்களை அனுப்பி இதோ உங்கள் இல்லத்திற்கு அமைதி உண்டாக என்று சொன்னாரோ, அதே அமைதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இல்லமாக நானும் வாழ, ஒவ்வொரு நாளும் சிறந்து விளங்க அந்த மனநிலையை எனக்கு கொடுக்கும்படி என்று நாம் செபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக அந்த அமைதியை கொடுக்கிறார். அதே போல் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சென்ற இடமெல்லாம் நீங்கள் இருந்து அங்கே உண்டு குடித்து அவர்களோடு உறவாடுங்கள். அப்ப இன்றைய நாள் நாம் சிந்திப்போம், நம்மை நோக்கி வருகிற இந்த இறைவாக்கு உரைக்கிற அருத்தந்தர்கள், அரு சகோதரிகள் அல்லது இந்த இறைவார்த்தை போதிக்கிறவர்களிடம் நாம் எப்படி எப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கோடு அவர்களோடு பழகுகிறோம். நிச்சயமாக அவர்களுக்கு நாம் உதவ கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மால் ஆன உதவிகள், ஏதாவது ஒரு உதவியை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு கைமாறு அளிக்காமல் போவதில்லை. எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம், நம்முடைய மனநிலையை மாற்றுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட இறை வார்த்தையை கேட்பதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். எனவே செவியை திறந்து ஆண்டவர் இறை வார்த்தையை கேட்டு அவருடைய கொடுக்கின்ற அந்த அமைதியை பெற்றுக்கொள்வோம், நிம்மதியாக வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.